ஹலோ, வணக்கம் viewers. Dindigul KS real estate நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பார்க்குறவங்க ஒரு லைக்கை போட்டு விட்ருங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை பகுதியில் தான் அமைஞ்சிருக்கு. 12 ஏக்கர் தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்கு முழுக்க முழுக்க. இதில் ஒரு ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மண் வந்து சுத்த ரெட் சாயில் மண்ணுங்க. ஒரு கிணறு சர்வீஸ் இருக்குங்க. ஒரு சைடு முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ரோடு பேஸ் தான். ரோடு பேஸ் எப்படி பார்த்தாலும் ஒரு 1500 அடி 2000 அடி நெருக்கி வரும். ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். இதுக்கு கையெழுத்தும் சிங்கிள் கையெழுத்து தான். இடம் வந்து கொஞ்சம் விவசாயத்துக்கு ஆகாதது தான், கொஞ்சம் ஒன் சைடாக இருக்கிற மாதிரி தெரியும். விவசாயத்துக்கும் பண்ணலாம். வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட்டில் மாற்றுறவங்களுக்கு நல்ல தோதாக தான் இருக்கும். பக்கத்துல எல்லாம் புடலை போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன ஒரு கணக்குன்னா கொஞ்சம் மேடும் பள்ளமாக இருக்குது. அதை நம்ம சமம் பண்ணணும்னா விவசாயத்துக்கு நல்ல சிறப்பான இடம்தான். இதுக்கு கேட்கக்கூடிய விலை என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏக்கர் வந்து 20 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசலாம். இந்த மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். நாங்களும் நிறையா இடம் வந்து தார் ரோடு பேஸில் கேட்பீங்க. ஓரளவுக்கு தார் ரோடு பேஸில் இருந்தது பூராமே முடிஞ்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இது ரீசனாக தான் வந்திருக்கு. இடம் வந்து ஒரு நல்ல சிறப்பான இடம். வாய்ப்பை நழுவ விட்டுறாதீங்க. தார் ரோடு பேஸை காமிக்கிறேன் பாருங்கள், எங்கேருந்து எவ்வளோ தூரம் போகுதுன்னு. நான் பைக்கில் போகும்போதே எடுத்துக்கிட்டே போனேன். இந்த வேப்பங்கண்டு இருக்குது பார்த்தீங்களா, இதோட முடிஞ்சிச்சு. இது வேறு பைக்கு நான் ஸ்லோ பண்ணுறதுக்கு இங்கே இவ்வளோ தூரம் வந்துட்டேன். இடம் வாங்க, வாழ்க வளமுடன்.